நம்மளை சுற்றி யாராவது எனிமீஸ் இருக்காங்களா, இருப்பாங்களா, இல்லை ஏதாவது நடந்துகிட்டு இருக்குமா, நம்ம எப்பொழுதும் சறுக்கிற நேரம் வரும்பொழுது யாராவது ஏதாவது வந்து கண் வச்சுருப்பாங்களோ, இல்லை கந்திருஷ்டி ஆகிருக்குமோன்னு அப்படி யோசிக்கிற ஒரு விஷயந்தான். அதுக்கு தகுந்த மாதிரியே பார்த்திங்கன்னா எல்லாமே எல்லா செயல்களுமே பார்த்திங்கன்னா டவுனில் இறங்கி போய்கிட்டே இருக்கும். அதுக்கான ஒரு பரிகாரம் தான் நமக்கு பார்க்க போகிறோம். பரிகாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம எப்போ சறுக்கி விழுகிறோமோ அதை தாங்கி பிடிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கைகள் தான் பரிகாரங்கள். எது எதெல்லாம் எடுக்கணுமோ எது எதெல்லாம் கொடுக்கணுமோ சென்சார் பண்ணுற மிகப்பெரிய ஒரு இயந்திரம். நமக்கே தெரியாமல் கண்ணுக்கு தெரியாமல் எதிரிகள் இருப்பாங்க, திருஷ்டிகள் இருக்கும், இல்லை யாராவது ஏதாவது செஞ்சு போட்டதை நம்ம தாண்டி இருக்கலாம், இல்லைன்னா வாசாப்பாக இருக்கலாம், இல்லைன்னா சாபமாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான தடங்களை உடைக்கிறதுக்கான விஷயங்கள் தான் இந்த மூணுமே. இது அழகாக ஒரு முடிச்சு போட்டு வாசலில் மாட்டிடலாம். ஆனால் இந்த மாதிரியான பாதுகாப்புகள் இருந்தாலே போதுமான விஷயந்தான். ரொம்ப சிம்பிள் பரிகாரம், ஆனால் ரொம்ப பாதுகாப்பானது. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அறிந்து அறியாமலும் நாம் செய்த தவறாக இருந்தால் மன்னிக்கப்படும். அதே மாதிரி வேறு யாராவது செஞ்சிருந்தா கூட நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி எப்போதுமே ஒரு ஷீல்டு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான பரிகாரங்கள் நம்ம சேஃப்டி பண்ணி வச்சிருந்தோம்னு கேட்டிங்கன்னா, கிரக கோச்சாரங்களாக சில விஷயங்கள் மறைக்கப்பட்டிருந்தாலும் நம்மளுடைய முகமாத்துலாம் பார்த்திங்கன்னா விலக்கி விட்டுட்டு ஒன்லி பாசிட்டிவாக மட்டும் எப்போதுமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆக மொத்தத்தில் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு நம்ம முன்னோர்களுடைய பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இந்த பரிகாரம் எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு விஷயம்தான். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை சுற்றி யாராவது எனிமீஸ் இருக்காங்களா, இருப்பாங்களா, இல்லை ஏதாவது நடந்துகிட்டு இருக்குமா, நம்ம எப்பொழுதும் சறுக்கிற நேரம் வரும்பொழுது யாராவது ஏதாவது வந்து கண் வச்சுருப்பாங்களோ, இல்லை கந்திருஷ்டி ஆகிருக்குமோன்னு அப்படி யோசிக்கிற ஒரு விஷயந்தான். அதுக்கு தகுந்த மாதிரியே பார்த்திங்கன்னா எல்லாமே எல்லா செயல்களுமே பார்த்திங்கன்னா டவுனில் இறங்கி போய்கிட்டே இருக்கும். ஸோ நமக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரியாக இருக்கட்டும், கண்ணுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், அவங்க எப்படி வேணால் வாழ்ந்துட்டு போகட்டும், நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு நம்மளை ப்ரொடெக்ஷன் இருந்தாலே போதுமான விஷயந்தான். அதுக்கான ஒரு பரிகாரம் தான் நமக்கு பார்க்க போகிறோம். பரிகாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம எப்போ சறுக்கி விழுகிறோமோ அதை தாங்கி பிடிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கைகள் தான் பரிகாரங்கள். உழைப்பு என்றைக்குமே மேன்மை தரும். உழைத்தாலே எல்லா சக்திகளும் கிடைக்கும். ஆனால் தடுக்கக்கூடிய எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது, பிடிச்சி இழுக்கக்கூடிய விஷயம் எவ்வளோ இருக்குது, உட்கார வைக்கக்கூடிய விஷயம் எவ்வளோ இருக்குது. அதெல்லாம் தகர்த்தெறியதற்கு தான் நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் எல்லாம் அழகான சில பரிகாரங்களை சொல்லியிருக்காங்க. இதுக்கு தேவையான விஷயம் கேட்டிங்கன்னா மூணே மூணு கடுக்கா, ஆறு மிளகு, மஞ்சள் ஒரு டீஸ்பூன், அவ்வளோதான். இதை மட்டும் நம்ம ஒரு மஞ்சள் துணியிலையோ இல்லை வெள்ளை துணியிலையோ உள்ளே வச்சு மடித்து நம்ம என்ட்ரன்ஸ்லேயோ இல்லை பேக் என்ட்ரன்ஸ்லேயோ இல்லைன்னா பால்கனிலேயோ நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் இதை கட்டி விடலாம். ஆக இந்த மிளகு என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், பத்து மிளகு இருந்தால் பகையர் வீட்டிலும் போய் உணவு உண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே வேணாலும் யார்கிட்ட வேணாலும் போகலான்றவங்க வெறும் பத்து மிளகு இருந்தால். ஸோ ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மிளகு வந்து வைக்கிறீங்களா, ஒரு ஆறு மிளகு வைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஆறு மிளகுலையும் ஓம் என்ற மந்திரத்தை சொல்லி வைக்கணும். ஓம் ஓங்காரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த ஒரு மிளகை வைக்கணும். அதுமாரி நீங்கள் ஆறு மிளகு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மூணு கடுக்காய், அதாவது கடுக்காய் தின்றவர்கள் மெடுக்காய் இருப்பார்னு சொல்லியிருக்காங்க. அது உணவாகவும் மருந்தாகவும் இந்த மகத்துவத்திற்கும் பயன்படும். இந்த கடுக்காயிலேருந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே ஒரு வைப்ரேஷன் வந்துக்கிட்டே இருக்குமா. இந்த கடுக்காய் ரெண்டு கையை வச்சுட்டு நம்ம வந்து மெடிடேஷன் பண்ணோம்னா மூணு ட்ரையாங்கிளாக நமக்கு வந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு கடுக்காய், அந்த கடுக்காய்ங்கிறது அந்த நெற்றிக்கண்ணை சொல்லலாம். ஏன்னா அது எப்பொழுதுமே கடுகடு என்று எல்லாத்தையும் பார்த்து எது எதெல்லாம் எடுக்கணுமோ எது எதெல்லாம் கொடுக்கணுமோ சென்சார் பண்ணுற மிகப்பெரிய ஒரு இயந்திரம். அந்த இயந்திரத்தோடு கையில் இருக்கிற ஹேண்ட் சக்கரா, இந்த ஹேண்ட் சக்கரா, இந்த மூணையுமே இணைக்கும் பாலமாக அப்படி பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ கடுக்காய் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு பாருங்களேன். காலையில் மெடிடேஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாம் அதில் போயிடும். இதே மாதிரி இந்த மாதிரியான பிறகு நமக்கே தெரியாமல் கண்ணுக்கு தெரியாமல் எதிரிகள் இருப்பாங்க, திருஷ்டிகள் இருக்கும். இல்லை யாராவது ஏதாவது செஞ்சு போட்டதை நம்ம தாண்டி இருக்கலாம், இல்லைன்னா வாசாப்பாக இருக்கலாம், இல்லைன்னா சாபமாக இருக்கலாம். இதெல்லாம் நமக்கு வந்து தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் ஏதோ தவறு செஞ்சிருப்போம். ஆக தெரிஞ்சே செஞ்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா தவறுக்கு அதெல்லாம் எந்த விதமான பயனும் இருக்காது. தெரியாமல் செஞ்சுட்டேன், தெரியாமல் நடந்திருக்கும், இப்படி தொன்று தொட்டு வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா. அந்த மாதிரியான பாவக்கிரகங்கள்லாம் நம்ம வாழ்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது முன்னிறுத்தி அதை தடங்கி நின்றுக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான தடங்களை உடைக்கிறதுக்கான விஷயங்கள் தான் இந்த மூணுமே. இது அழகாக ஒரு முடிச்சு போட்டு வாசலில் மாட்டிடலாம். இல்லை எனக்கு வந்து நான் அழகான ஒரு வீடு வச்சுருக்கேன், ஃப்ளாட்டாக இருக்குது, நான் அது மாட்டினா நல்லாயிருக்கும், இல்லைன்னா மற்றவங்க யாரும் வரவங்க பயந்துருவாங்க அப்படின்னு நினச்சிங்கனாக்கா சிம்பிள், நிறைய பூச்சட்டிகள் பூத்தொட்டிகள் எல்லாம் வாசலில் கட்டுற மாதிரிலாம் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சின்ன பை மாதிரி கிடச்சிச்சின்னா அதை உள்ளே போட்டு அழகாக நீங்கள் கட்டி வச்சுருங்க. நிறைய இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இந்த கல்யாணத்துக்கு கொடுக்கக்கூடிய பேகுகள், கிஃப்ட் பேகுகள் இந்த மாதிரி நிறையா இருக்குது. அப்படி இருந்தாலும் அதுக்குள்ளே போட்டு மாட்டி வைக்கலாம். சுருக்கு பை மாதிரி ஓரமாக தொங்குமே ஒழிஞ்சி இந்த மாதிரி யாருக்கும் தெரியாது. யாருக்கும் புண்படாமல் யாரையுமே காயப்படுத்தாமல் நம்ம நம்ம சேஃப்டியாக இருக்கிறதுக்கான ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். ஸோ ஆக நம்ம நீந்தி போகிற இடத்துல நம்மளை தண்ணியை குறைக்க வைக்கிறது, நம்ம ஓடி போகிற இடத்துல முள் வைக்கிறது, இந்த மாதிரியான கண் வைக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. ஆக மொத்தத்தில் நம்ம நம்ம சேஃப்டி பண்ணிட்டு போகணும். கடல் அடிக்குதா, அலை அடிக்குதா, நம்ம ஒரு ஜர்க்கிட் போட்டுக்கணும். புயல் அடிக்குதா, நம்ம வந்து தாங்கான ஒரு தூங்க தூணை பிடிச்சிக்கணும். மழை அடிக்குதா, கொடையை பிடிச்சிக்கணும். இப்படி இந்த காலகட்டத்தில் நம்ம நம்மளே சேஃப்டி பண்ணிட்டு போகிறது தான் நல்லது. நம்ம அவங்க பக்கம் திரும்பணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம முன்னேறுற பாதையும் முன்னேற முன்னேறி போயிட்டு இருக்கக்கூடிய சில விஷயங்கள்ல நம்ம தடங்கள் இருக்கும், பின்னோக்கியே இருந்துகிட்டே இருப்போம். நம்ம பாட்டுக்கு எதிர்கொண்டு போய்கிட்டே இருப்போம், நம்மளை சேஃப்டி பண்ணி போயிட்டே இருப்போம், இறைவன் துணையோடு போயிட்டு இருப்போம், முன்னோர்கள் துணையோடு போயிட்டு இருப்போம். ஆக மொத்தத்தில் நம்ம ஜெயிக்கிறதுக்கான ரெண்டு கண்ணு முன்னாடி மட்டும் போதும், பின் கண்ணு என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு போயிட்டே இருங்க. ஆனால் இந்த மாதிரியான பாதுகாப்புகள் இருந்தாலே போதுமான விஷயந்தான். ரொம்ப சிம்பிள் பரிகாரம், ஆனால் ரொம்ப பாதுகாப்பானது. மிளகு, கடுக்காய், மஞ்சள் இந்த மூணுமே மங்களகரத்தை கொடுக்கும், சக்தியை கொடுக்கும், பாதுகாப்பை தரும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் செய்தது. எடுத்து என்ன பண்ணுவாங்க, பேக்கில் போட்டு போவாங்க. வண்டி மாடு கட்டிட்டு போகும்பொழுது வண்டி மாடு ஃப்ரண்ட்டில் கட்டியிருப்பாங்க. ஏன் சொல்ல போனால் நைட் டைமில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த இதை வந்து மாட்டு வண்டிக்கு நடுவில் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு கட்டை மாதிரி இருக்கும், அதில் கட்டியிருப்பாங்க. ஆக அரசர்களாக இருந்தால் போர் போகிறதுக்கு முன்னாடி அவங்க தேரில் கட்டியிருப்பாங்க. இந்த மாதிரியான சுப நிகழ்வு பண்ணும்போது வீட்டில் கட்டியிருப்பாங்க. ஆக மொத்தத்தில் இது வந்து வாசல் கட்டாகவே பயன்பட்டு இருந்திருக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் என்னக்கா இந்த மாதிரி அழகாக டிசைனில் போட்டு வச்சுக்கலாம், ஃப்ளவர் வாஷில் போட்டு வைக்கலாம், ஆக உங்கள் ஹேண்ட்பேக்கில் போட்டு வைக்கலாம். பர்சனலாக எங்கே வச்சிருந்தாலும் அதை எடுத்துகிட்டு போனீங்கன்னா பாதுகாப்பிற்கு குறைவே இருக்காது. ஆக நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அறிந்து அறியாமலும் நாம் செய்த தவறாக இருந்தால் மன்னிக்கப்படும். அதே மாதிரி வேறு யாராவது செஞ்சிருந்தா கூட நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி எப்போதுமே ஒரு ஷீல்டு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆக இப்படி அற்புதமான இந்த பரிகாரத்தை முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இது நாள் கிழமை, அதாவது சொல்லுவாங்க நாளும் கோளும் நமக்கு எல்லாமே பார்த்து செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வடக்கே போனால் சூலம், தெற்கே போனால் சூலம், இந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த பரிகாரத்தை நம்ம வெள்ளிக்கிழமையில செஞ்சாலே போதும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காலையில் என்ன பண்ணுறோம், நல்லா குளிச்சுட்டு இது அழகாக செஞ்சு அப்படியே மாட்டிக்கோங்க. இதை எப்போ மாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதோடைய வேலிடிட்டி டைம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ரெண்டு மூணு வாரம். அதுக்கப்புறம் எடுத்து இது கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக நீங்கள் மாட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதிகபட்சமாக இல்லைன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு தடவை நம்ம நம்ம சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தோம்னாலே போதும். இந்த ஏற்கனவே நீங்கள் கட்டியிருக்கீங்க பார்த்தீங்களா, அதை வந்து கால்படாத இடத்துலையோ இல்லை தண்ணியிலையோ ஓடுற தண்ணியிலையோ போடலாம். இது டெமாலிஷ் ஆகிடும். அதனால் இந்த தண்ணியில் போடலாமா, இது குளிக்கிற இடத்துல ஆச்சு, அதெல்லாம் யோசிக்காதீங்க. ஆக ஆக தண்ணியில் போட்ட உடனே அது வந்து அதோட இது மறைஞ்சு போயிடும். இல்லை அதுவும் எனக்கு பாவமாக தெரியுது, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, கா எத்தனையோ நீங்கள் போகிற இடத்துல காடு கரைகள் இருக்கும், அதில் நீங்கள் தூக்கி போட்டு போனாலே போதுமான விஷயந்தான். யாரையும் புண்படுத்தாமல், யாரையும் ச அவங்களுடைய நம்மளுடைய எதிரியாக இருந்தாலும் அவங்கள திட்ட வேண்டாம், அவங்கள வாழ்த்திட்டு போயிட்டே இருங்க. நம்மளை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணாலே போதுமான விஷயம். அதுக்கு தான் முன்னோர்கள் கொடுத்த பரிகாரம். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த மாதிரியான பாதுகாப்புக்கு இருக்கும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக குலதெய்வத்தோடைய ஆசீர்வாதம் வேண்டும். நம்ம மனசார உங்களுக்கு தெரியலனாலும் என்னையும் என் குடும்பத்தையும் பாதுகாக்கும் குலதெய்வமே அப்படின்னு வேண்டிக்கோங்க. வீட்டில் தெரிஞ்சுன்னா அவங்க பேரை சொல்லிக்கோங்க. ஆக மொத்தத்தில் நம்ம குலதெய்வம், நம்ம முன்னோர்கள் எப்பொழுதுமே நமக்கு சப்போர்ட்டாக இருந்துகிட்டு தான் இருப்பாங்க. இதெல்லாம் தாண்டி வர்றது தான் சில விஷயங்கள். எப்பொழுதுமே நம்மளை பாதுகாப்பாங்க, நம்மளுடைய சந்ததிகளை பாதுகாப்பாங்க. நம்ம வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ப்ராப்ளம் வந்து அதையும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஏதாவது வகையில் சுட்டி காட்டுவாங்க. நம்ம போகும்போது ஏதாவது இடத்துல ப்ராப்ளம் இருக்குனாக்கா நம்மளை தேங்கி நிற்க வைப்பாங்க. இப்படியெல்லாம் நம்ம முன்னோர்களை எல்லாம் த பார்த்து பார்த்து தான் செய்வாங்க. அதையும் தாண்டி விதி சதியாகும் பொழுது இந்த பரிகாரங்கள் தான் மிக மிக முக்கியமாக பயன்பட்டு இருக்கும். ஏன்னா எல்லா நேரம் டுவெண்ட்டி ஃபோர் பாய் செவன் நம்மளை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்க முடியாது இல்லையா? ஏதாவது ஒரு கோளாறு இருக்கும், கிரக கோளாறு இருக்கும், அப்போ கண்ணை மறைச்சிரும் சொல்லுவாங்க. சில பேருக்கு நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா ஏதாவது பிரச்சனை எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், எப்படி கண்ணை மறைச்சிச்சின்னு தெரியலன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுமாரி கிரக கோச்சாரம் எப்பயுமே நமக்கு பாசிட்டிவாக இருக்காது. அதனால் இந்த மாதிரியான பரிகாரங்கள் நம்ம சேஃப்டி பண்ணி வச்சுருந்தோம்னு கேட்டிங்கன்னா, கிரக கோச்சாரங்களாக சில விஷயங்கள் மறைக்கப்பட்டிருந்தாலும் நம்மளுடைய முகமாத்துலாம் பார்த்திங்கன்னா விலக்கி விட்டுட்டு ஒன்லி பாசிட்டிவாக மட்டும் எப்பொழுதுமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆக மொத்தத்தில் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு நம்ம முன்னோர்களுடைய பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். எது நல்லது கெட்டதுன்னு பார்த்து பார்த்து செஞ்சாங்க இல்லையா, அதேமாரி பார்த்து பார்த்து செஞ்ச ஒரு விஷயந்தான் இந்த மாதிரியான பரிகாரம். நம்ம வாழ்வதற்கான ஒரு வாழ்வு எந்த விதமான தடங்கும் இல்லாமல் போகிறதுக்கு இது பரிகாரம். ஸோ நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.